ஒரு பிரச்சனை வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம எல்லோரும் என்ன பண்ணுவோம், நம்மளை காப்பாற்றிக்கணும் அப்படின்னு தான் வந்து நினைப்போம். ஆனால் ஒரு பொண்ணு வந்து ஒரு கிராமத்தை காப்பாற்றுறதுக்காகவே தன்னோட உயிரை கொடுத்து காப்பாற்றிருக்காங்க அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? அது யார் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள கந்தனூர் அப்படிங்கிற ஒரு சின்ன கிராமத்தில் வந்து ஒரு பெண் வந்து இருந்திருக்காங்க. அந்த பெண்ணோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீரமாத்தி. அந்த ஊரில் வந்து ஒரு தடவை பெரிய பிரச்சனை வந்து ஏற்பட்டிருக்கு. ஆனால் யாராலுமே வந்து அதை வந்து சமாளிக்க முடியலை. அப்போ அந்த பொண்ணு என்ன பண்ணியிருக்கா அப்படின்னு சொன்னால், தன்னோட உயிரையே வந்து தெய்வத்துக்காக அர்ப்பணித்து அந்த ஊரையே வந்து அந்த பெரிய பிரச்சனையிலேருந்து காப்பாற்றிருக்கா. அந்த பொண்ணு பண்ண தியாகத்தினால அந்த ஊரில் உள்ள எல்லாருமே வந்து ரொம்ப அமைதியாக அந்த மக்களோட வாழ்க்கையில் வந்து ஒரு விதமான ஒளி ஏற்பட்டுச்சுன்னு கூட சொல்லலாம். அந்த நாள்ல இருந்து அந்த ஊரில் உள்ள மக்கள் எல்லாருமே என்ன பண்ணாங்கன்னா, நமக்காக வந்து அந்த பொண்ணு வந்து உயிரை கொடுத்து நம்மளை வந்து காப்பாற்றிருக்கு அப்படிங்கிறதுனால அந்த பொண்ணை வந்து Veeramaththi Amman அப்படின்னு சொல்லிட்டு தெய்வமாகவே வந்து வழிபட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போவுமே சரி, ஒவ்வொரு வருஷமும் அங்கே வந்து தீ மிதிப்பு திருவிழா வந்து நடக்கும். அப்போ வந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து எங்களோட கஷ்டங்கள் எல்லாம் நீங்கள் தான் தீர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து வேண்டிட்டு போவாங்க. அவங்களோட முகத்தை பார்க்கும்போதே நமக்கு கூட ஒரு தைரியம் வரும். அதுதாங்க அந்த வீரமாத்தி அம்மனோட சக்தின்னு கூட சொல்லலாம். உங்களில் எத்தனை பேருக்கு நம்ம திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள இந்த கந்தனூர் கிராமத்தில் இருக்க Veeramaththi Amman கோவில் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.